ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் 2 டேஸ் முன்னாடி தான் வந்துட்டு ஊர்லேருந்து ரிட்டர்ன் ஆனோம். ஸோ லாஸ்ட் வீக் வந்து ஊருக்கு கிளம்பி போயிருந்தோம். திங்கக்கிழமை கும்பாபிஷேகம். திங்கக்கிழமை நைட்டே நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். கும்பாபிஷேகம்லாம் முடிச்சுட்டு கும்பாபிஷேகத்துக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடியே நாங்கள் ஊருக்கு கிளம்பி போயிட்டோம். ஸோ அப்போ தான் அந்த யாக கால பூஜையிலெல்லாம் கலந்துக்கலாம், பசங்களுக்கும் வந்து காமிக்கலாம், கூட்டிகிட்டு போய் காமிக்கலாம். அதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இது. 12 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வர்றதுனால ஸோ அதனால் ஸ்பெஷல் தானே, அதனால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் முன்னாடியே போயிட்டு போன அன்னைக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தது, கோயிலுக்கு போக முடியல. சரி நம்ம காடெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டுப்பட்டிக்கு வந்து போயிருந்தோம். அங்கே ஆடெல்லாம் பார்த்தோம்னா எங்களை பார்த்து பயந்துருச்சு. எப்போவுமே வந்து கட்டுத்தரையில் வந்து அம்மா அப்பா தான் வந்து வேலை செய்வாங்க. ஸோ அவங்கள தவிர்த்து வேறு யாராவது வந்தாங்கனாவே அதை வந்து பயந்துக்கும் ஆடு மாடு எல்லாமே. ஸோ அது மாதிரி பயந்துக்கிட்டு விரைச்சிட்டு இருந்துச்சு. காட்டில் வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சோளம் போட்டிருக்காங்க, இன்னொன்று வந்து எள்ளு போட்டிருக்கதா சொன்னாங்க. கரெக்டு, சோளம் எள்ளு பாதி பாதி வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ தான் வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. நாங்கள் கரெக்டாக நாங்கள் போன அன்றைக்கி தான் வேலை முடிஞ்சிச்சு. இதுதான் எங்களோட கிணறு. என் பெரியவன் வந்துட்டு என்ன பண்ணுவான்னா, அந்த கிணத்தை பார்த்தாவே வந்து கல் எடுத்து போடுவான். தண்ணியில் வந்து கல் எடுத்து போட்டு எப்போவுமே விளையாடுவான். ஸோ அதான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாத்தையும் தென்னந்தோப்பு அதெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மணி 10 மணி ஆயிடுச்சு. சரி பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 மணிக்கு தான் வந்து வீட்டுக்கே வந்தோம். வந்துட்டு தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தான் செஞ்சு கொடுத்தேன். ரைஸ் இருந்துச்சு, ரைஸு, அதுக்கப்புறமா அவரைக்காய் பொரியல், ரசம், பருப்பு சாம்பார் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் பசங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து மார்னிங் டிஃபன் ஐட்டம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ரைஸே வந்து வேண்டான்னு சொல்லிடுவாங்க. இப்போ பாரு அந்த இட்லி தோசையே தான் வேணும். ஸோ அதுக்காக அவங்களுக்கு வந்துட்டு தோசை வந்து செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். ஊருக்கு போனாலே செம்ம ஹாப்பி இல்லையா? ஸோ அதுவும் சொந்த ஊர், அம்மா அப்பா வீட்டுக்கு போனாவே ஒரு பயங்கர ஹாப்பி. அது மட்டும் இல்லாமல் கோயில் குலதெய்வத்தோட கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது அதை விட ஸ்பெஷல். ஸோ தரிசனம் முடிச்சாச்சு, ஊருக்கும் அம்மா அப்பாவையும் பார்த்துட்டு வந்தாச்சு. எல்லாம் பரம திருப்தி அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே இனிதே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. சூப்பர் ஹாப்பியாக வந்து நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். நான் வந்து அந்த எங்கள் ஊரில் பார்த்தோன்னா எங்கள் ஊரில் இருக்கிற என் கூட, அதாவது என்னோடய செட்டுன்னு சொல்லலாம், சித்தப்பா பொண்ணு, சித்தி பொண்ணு, இந்த மாதிரி என் கூட விளையாண்டவங்க என்னோடய செட்டு, அவங்களையும் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பண்ணுனதும் வந்துட்டு நம்ம பக்கத்தில் உள்ள கிராமத்தில் தான் வந்து ஸ்கூல் படித்தேன். ஸோ அதனால் வந்து அந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் அங்கேயே தான் இருக்காங்க. காலேஜு, பிஜி எல்லாமே அதே மாதிரி தான். ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான். அதுவும் வந்து எல்லாமே வில்லேஜ் தான்.
அதுலேயே படித்ததுனால so UG friends, PG friends, அது மட்டும் இல்லாமல் பிஜி முடிச்சுட்டு ஒர்க் பண்ணனதும் அதுவும் ஒரு வில்லேஜ் தான். அது ஒரு 30 கிலோமீட்டர்ஸில் இருக்கிற வில்லேஜில் தான் வந்துட்டு ஒரு ஸ்கூல், அதில் தான் ஒர்க் பண்ணினேன். ஸோ அதுலேயும் கூட ஒரு சிலரை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ கும்பாபிஷேகம் அப்படின்னா அந்த ஏரியா ஃபுல்லாக வருவாங்க. சுத்துப்பட்டு 18 பட்டி கிராமம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் மேலே கூட வந்துட்டு கோயிலுக்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் மீட் பண்ணின ஒரு ஹாப்பி இருந்துச்சு. ஆனால் முக்கால்வாசி எல்லோரும் கோயிலுக்கு வர்றதே பார்த்தோன்னா மற்றவங்கள வாட்ச் பண்ணுறக்காக தான் அப்படின்ட்டு ஒரு சிலர் வந்து அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. போன 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, நம்மளை அதே கம்பேர் பண்ணிக்கிறது, நம்மளை விட லோ லெவலில் இருக்காங்களா, ஹை லெவலில் இருக்காங்களா. ஹை லெவல் இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் மன வருத்தம், லோ லெவலில் இருந்தாங்கன்னா அது ஒரு ஹாப்பி. அந்த மாதிரி கூட நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா பெரியவங்கெல்லாம் ஓரளவுக்கு நடுத்தர ஏஜில் இருக்கிறவங்க அதிகமாக வந்து சொன்னது என்ன அப்படின்னா, எதாச்சியாக பேசிகிட்டு இருக்கிறப்போ இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்தாச்சு, அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு நம்ம இருப்போமோ இல்லையோன்னு தெரியாது, அந்த மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. ஏன் அப்படி வந்து அதை பற்றியெல்லாம் ஏன் வந்து யோசிக்கணும் அப்படின்னு வந்து தோணுது. ஏன்னா அது வந்து புதுசு புதுசாக நோயெல்லாம் வருது, அப்புறம் ஃபுட்டு ஹேபிட்டெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா. அதுக்கப்புறமா நிறையா வாட்ஸ்அப்பு, டிவி நியூஸ் எல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப பயந்துருப்பாங்க போல். ஸோ அடி மனசில் அந்த பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, நாளைக்கு இருப்போமா இல்லையா, திடீர் திடீர்னு என்னென்னமோ எல்லாத்துக்கும் நடக்குது, நமக்கும் வந்து நடக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பயம், சின்ன பயம் வந்து அவங்களோட வெளியில் அது வந்து வந்துடுது. அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு இருப்போமா என்னமோ தெரியல, இப்போ நல்லா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு பயத்தோடையும் வந்து இருக்காங்க. ஸோ ஒரு சிலர் பார்த்தோன்னா போன கும்பாபிஷேகத்துக்கு பார்த்ததை விட நல்ல ஒரு லெவலில் பெஸ்ட்டாக இருக்காங்க, அவங்கள பார்த்தாலும் ரொம்ப ஹாப்பி. அது மட்டும் இல்லாமல் போன கும்பாபிஷேகத்துக்கு பார்த்ததை விட லைஃபே வந்து புரட்டி போட்டு ரொம்ப ஃபேமிலியில் ஒரு சில விஷயங்கள் நடந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு நம்ம ஆறுதல் சொல்கிறதோ அல்லது உங்களால் இது பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை கொடுக்குறதோ எதுவும் அந்த மாதிரி பண்ணுறதை விட நம்ம அதை பற்றி எதுவும் கேட்காம அவங்களோட சகஜமாக யதார்த்தமாக பேசணும்னாவே போதும். அவங்க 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 லைஃப் ஸ்டைல் வந்து ரெகுலராக வந்து லைஃப் ஸ்டைல் வந்து அவங்க நம்பிக்கையோடு தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களும் அவங்களோட நிலைமையும் கண்டிப்பாக மாறும். இதுதான் யதார்த்தம். ஸோ அவங்கள போயிட்டு துருவி துருவி அங்கே என்ன நடந்துச்சு, அவங்க எப்படி இதானாங்க, அவங்க எப்படி போனாங்க, இது எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்துட்டு கேட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக சேஞ்சஸ் ஆகும்.
ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிறப்போ எல்லாத்துக்கூடயும் யதார்த்தமாக சகஜமாக பேசிகிட்டு இருக்கிறது, பழைய இதை நினைக்காம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனையும் யோசிக்காமல் ஃப்யூச்சரில் என்ன வரும் அப்படிங்கிறது அதை பார்த்து பயப்படாமல் எல்லாத்துக்கூடயும் வந்து கேஷுவலாக பேசிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ரிட்டன் வர்றப்போ இந்த டைம் வந்து அந்த பர்பிள் கலர் அவரைக்காய் வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, எங்களுது வந்து ரொம்ப நல்லா காய்ச்சுது. வீட்டு தோட்டத்தில் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஆனியன், சின்ன வெங்காயம், கொய்யாப்பழம் இருந்துச்சு, அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஊர்லேருந்து கெஸ்ட்டெல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களாம் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொடுத்து விட்டாங்கம்மா. ஸோ எல்லாமே கொண்டு வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. Okay friends, thank you, thanks for வாட்சிங். Bye bye.